ஃப்ரெண்ட்ஸ், Indian Oil நிறுவனத்தில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 200 வேக்கன்சியோட வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து Exam கிடையாது, மெரிட் செலெக்ஷனில் தான் வந்து எடுக்க போகிறாங்க. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 16th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Oil Corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நம்ம சதர்ன் ரீஜனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னையிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம சதர்ன் ரீஜன், நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், இதிலிருந்து உங்களுக்கு trade category, technician category, graduate கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ட்ரேட் கேட்டகரியில் வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு புதுச்சேரியில் வந்து உங்களுக்கு ட்ரேட் அப்ரண்டிஸ் ஃபிட்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியனு, எலக்ட்ரானிக் மெக்கானிக், அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கு, மெஷினிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்குது நம்ம தமிழ்நாடு புதுச்சேரியில். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ட்ரேட் கேட்டகரிக்கு மட்டும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. 12 மந்த்ஸ் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், உங்களுக்கு தமிழ்நாடு புதுச்சேரியில் வந்து உங்களுக்கு வந்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்லேயுமே வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா mechanical, electrical, instrumentation, civil, electrical electronics, electronics category இந்த மாதிரி ட்ரேடுக்கு வந்து பார்த்தோன்னா 12 வேகன்சி வந்து உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு ஒரு 5 வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க அந்த கேட்டகரியில். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு கிராஜுவேட் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 200 வேகன்சியோட வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்த அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வரதுனால உங்களுக்கு வந்து இதில் ஸ்டைஃபன் வந்து பார்த்தோன்னா அந்த அப்ரண்டிஸ்ஷிப் டைப்புக்கான சேலரி வந்து உங்களுக்கான இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷனுமே வந்து டீட்டெயிலாக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் ட்ரேடுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா 10th இல்லைனா வந்து நீங்கள் வந்து 12th முடிச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து ஐடியில் வந்து அந்த ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுங்க, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஐடியில் ஃபிட்டர்னா ஃபிட்டர் ட்ரேடுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிஷியனா எலக்ட்ரிஷியன் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். இந்த மாதிரி வந்து ஸோ ட்ரேடு கேட்டகரிக்கு வந்து அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிப்ளமோவில் வந்து நீங்கள் இப்போ மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல்னா electrical, instrumentation, civil, electrical electronics இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கிராஜுவேட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பிபிஏ, பிஏ, பிகாம், பிஎஸ்சி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் எனி டிசிப்ளின் தான், ஸோ அதில் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷனு. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு 18, மேக்ஸிமம் வந்து 24 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குவாலிஃபிகேஷனில் வந்து பாருங்கள், ஹையர் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து எலிஜிபிள் கிடையாது. பிஇ முடித்தவங்க, அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் எம்பிஏ முடித்தவங்க, எம்சிஏ, சிஏ, ஐசிடபிள்யூஏ, எல்எல்பி இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் பிஇ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்க வேணாம். நீங்கள் இதெல்லாம் வந்து எலிஜிபிள் கிடையாதுன்னு நீங்கள் சொல்லிட்டாங்க.
மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. உங்களோட அப்ளிகேஷன் வந்து எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா ஸோ பேஸ்ட் ஆன் மெரிட் லிஸ்ட்னே கொடுத்துருக்காங்க. பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் தான் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் வந்து நீங்கள் எடுத்துக்கூடிய மார்க் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும். மெடிக்கல் ஃபிட்னஸ் வந்து பார்ப்பாங்க. அதுதான் அதில் கொடுத்துருக்காங்க செலெக்ஷன் மெத்தடில். இதை தவிர உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரேட் அப்ரண்டிஸில் வந்து ஐடி ட்ரேடுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மேலே இருக்கிற ஃபஸ்ட் லிங்க்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிப்ளமோ, அதுக்கப்புறம் கிராஜுவேட்டுக்கு வந்து பாருங்கள் செகண்ட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். nats.education.gov.னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஐடி ட்ரேடுக்கு வந்து ஃபஸ்ட்டு லிங்க்கு, அதுக்கப்புறம் டிப்ளமோ கிராஜுவேட்டுக்கு வந்து செகண்ட் லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 16th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள் இந்த IOCL வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஸோ இந்த இடத்துல வந்து how to அப்ளைல வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து லாகின் பண்ணணும் எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.